மீன ராசி நண்பர்களுக்கான மே மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர பலன்களில் உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயம் சொல்ல போகிறேன். ஆனால் சங்கடமும் இருக்குது. என்னங்கிறத பார்ப்போம். இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு ராசிநாதன் 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறார். ராசிநாதன் 3ஆம் இடத்துல மறையக்கூடாது, அவர் மறைஞ்சிட்டாரு. அதுவும் குறிப்பாக எதிரியோட வீட்டில் இருக்கார். அதனாலேயே உங்கள் பேரில் இருக்கக்கூடிய நன்மதிப்பு இழந்திருப்பீங்க. இப்போ 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. எதிரிகளற்ற வாழ்க்கையை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களாக இருக்கும். இந்த மாதத்திலேருந்து அடுத்த ஒரு வருஷம், இன்னும் சொல்லப்போனால் அக்டோபர் மாதம் வரைக்கும் உங்கள் எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் எதிரிகளே இல்லாத வாழ்க்கையாக இருக்கும். என்னடா அது, அந்த 2016 வந்து முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா சொன்னா போல், அம்மா சொன்னா போல், கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரியே இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஒரு 6 மாதத்துக்கு உங்களுக்கு எதிரி இருக்க மாட்டாங்க. ஆனால் 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்களே எதிரிகளை உருவாக்கிட்டு இருப்பீங்க. வீட்டில் இருக்கிறவங்ககிட்டலாம் சண்டை போடுவீங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. 4ஆம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகிறதுனால சொந்த வீடு வாங்கிறதுக்கு உண்டான முயற்சி, வீடு மனை மாற்றம், வண்டி வாகன வகையில் மாற்றங்கள் ஏற்படுவதுன்னு போன்ற நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் இதெல்லாம் சொல்கிறீங்க, எங்களுக்கு வருமானமே இல்லை சார், இருக்கிற பணத்தை வச்சு எங்களுக்கு குடும்பம் நடத்த முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கீங்க. ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதி நீச்சஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருசாக செலவு இருக்காது, பெருசாக வருமானம் இருக்காது. ஆனால் வரக்கூடிய ஜூன் மாதத்துலேருந்து தான் வருமானம் ஜாஸ்தியாகும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த மாதத்தில் சனி உங்கள் ராசிக்குள்ளே வந்திருக்காரு. 2ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு. உங்கள் சனி உங்கள் ராசியில் இருக்காரு. இப்போ மே 14ஆம் தேதி சூரியன் பெயர்ச்சி ஆகும் பொழுது 3ஆம் இடத்துக்கு ரிஷபராசிக்கு போகும்பொழுது இந்த சனியின் பார்வையில் சூரியன் இருப்பார். அதனால் ஒன்றா உடன்பிறப்புகளுடனோ அல்லது குழந்தைகளுடனோ மனஸ்தாபம் ஏற்படும். அப்பா பையன், அம்மா பொண்ணு, இந்த சண்டையெல்லாம் வரும். இப்போது நீ சொல்லி நான் என்ன கேட்கறது, நான் சொல்லி நீ என்ன கேட்கறது அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் இப்போ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. 2ஆம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால நீங்கள் பேசுகிற வார்த்தை எல்லாமே தப்பு. நீங்கள் பேசுறது வந்து எந்த இடத்துல எதை பேசணுமோ அந்த இடத்துல பேசலை, எந்த இடத்துல பேசக்கூடாதோ அந்த பேசக்கூடாத வார்த்தையை தான் பேசிகிட்டு இருக்கீங்க. அதனால் உங்களுக்கும் உங்கள் உறவுகளுக்குள்ளும் மனஸ்தாபம், குறிப்பாக குடும்பத்தில் பிரச்சனை. ஒன்றா உங்கள் தம்பி தங்கைங்க, இல்லாட்டி அக்கா அண்ணன், இல்லாட்டி அம்மா, இல்லாட்டி பசங்க பொண்ணுங்க, இவங்ககிட்ட எல்லாம் மனஸ்தாபம் ஏற்படும். மனைவியும் உங்ககிட்ட தேவையில்லாமல் சண்டை போடுவாங்க. இன்ஃபேக்ட் தேவையில்லாமல் இல்லை, நீங்கள் பண்ணுறது அப்படி இருக்கும். அதனால் கொஞ்சம் மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய எந்த ஒரு அறிவுரையும் அவர்களுக்கு ஒத்து வராது, அவர்கள் சொல்லும் எந்த ஒரு அறிவுரையும் உங்களுக்கு ஒத்து வராது. மோதல் போக்கு ரெண்டு பேர்த்துக்கும். நீ சொல்லி நான் என்ன கேட்கறது இல்லை, இப்போ நீ சொல்கிறது தப்பு, நான் சொல்கிறது தப்புன்னு ரெண்டு பேரும் முட்டிட்டு இருப்பீங்க. இதனாலேயே உங்களுக்குள்ள எந்த விதமான அமிக்கபிள் சுச்சுவேஷனும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. குறிப்பாக சிலருக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் விலகல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய செயல்பாடுகளில் மந்தத்தன்மையும் உங்களுடைய பார்ட்னர்ஸுடைய செயல்பாடுகளில் வீரியமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு தேவையற்ற மரியாதை குறைவு ஏற்படும். எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு, மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவர்கள், நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளை உசுப்பேற்றி விட்டுடும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஜாஸ்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா விரையாதிபதி ராசிக்குள்ளே வந்துட்டார், இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்கார். வருமானம் குறைவு, செலவுகள் ஜாஸ்தியாகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பெல்லாம் காரிய அனுகூலத்தை பெற்றுக்கலாம், அனுபவிக்கலாம் அப்படின்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய நாட்களில் நீங்கள் முயற்சி எடுத்தால் நல்லது. மே 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10ஆம் தேதி மதியம் 1:30 வரை. அதன் பிறகு 15ஆம் தேதி ஆரம்பிக்கும். 15ஆம் தேதி மத்தியானம் 2 மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா 16, 17, 18, 19, 20ஆம் தேதி காலை 7 மணி வரை. அதன் பிறகு 22ஆம் தேதி மதியம் 1 மணிலேருந்து ஆரம்பித்து 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை, சாதகமான பலன்களை, அனுகூலத்தை ஏற்படுத்தி நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் ஜெயத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். தடுமாற்றத்தை தரக்கூடிய நாட்கள், வார்த்தைகளில் தடுமாற்றம், எதிரிகளின் செயல்பாடுகளால் மனஸ்தாபம் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு மே 10ஆம் தேதி மதியம் 1 மணி 42 நிமிடம் முதல் மே 13ஆம் தேதி விடியற்காலை 2 மணி 27 நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, செவ்வாயின் பார்வையில் சந்திரன் வராரு. செவ்வாயின் பார்வையில், நீச்ச செவ்வாயின் பார்வையில் சந்திரன் அஷ்டமஸ்தானத்துக்கு வரும்பொழுது சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்தி நீங்கள் கொஞ்சம் சண்டை போட்டு பணத்தை வாங்குற மாதிரி இருக்கும். வருமானம் வரும், ஆனால் சண்டை போடுற மாதிரி இருக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் தடுமாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் சண்டை போட்டால் தான், எதிரிகளை உருவாக்கினா தான் வருமானம் வரும். அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. மரியாதை குறைவாக அவமானப்படுத்தி பேசினீங்கன்னா அது உங்களுக்கு எதிரிகளுக்கு பலத்தை சேர்க்கும். ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் சண்டை தான் வரும். குறிப்பாக நீங்கள் விரையாதிபதி ராசியில் இருக்கிறதுனால அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் பணத்தை கொடுத்துறாதீங்க. கொடுத்தா பணம் வராது. நீங்கள் பணத்தை ஏமாறுறதுக்குனே பிறந்திருக்கீங்கன்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு மாதம் முற்பகுதியிலேருந்து மாத கடைசி வரைக்கும், ஏன்னா ராசியில் உச்சமாக இருக்காரு, இரண்டாம் இடத்திற்கு போகிறாரு. அஷ்டமாதிபதி உச்சமாக இருப்பது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. எதிரிகளையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஆற்றல் உங்களிடம் இருக்குது. நீங்கள் எதிரிகள் கூட உங்களை பார்த்தா அங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பி வரும்போது இந்த ஆளை வச்சுக்கிறேன், இன்றைக்கி வச்சு ஒரு வழி பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வருவான். உங்களை பார்த்த உடனே பொட்டி பாம்பு அடங்கிடுவான். மகுடிக்கு மயங்கின பாம்பு போல உங்களிடம் அடங்கி செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் மாத பிற்பகுதியில் மே 31ஆம் தேதி சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது வருமான அதிகரிப்பு ஏற்படும். வருமானத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மீன ராசியில் பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லாததுனால குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் காரணமாக உங்களுடைய படிப்பில் தடுமாற்றம் ஏற்படும் அல்லது ஆரோக்கிய விஷயத்தில் தடுமாற்றம் ஏற்படும். 4ஆம் இடத்துக்கு குரு போயிருக்காருன்னு கேட்கலாம். 4ஆம் இடத்துக்கு குரு நல்லது தான். ஆனால் 4ஆம் வீட்டு அதிபதியான புதன் இந்த மாதம் 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம் ஆகிய இடங்களில் டிராவல் பண்ணுறதுனால ஆரோக்கிய சங்கடம், மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு முன்கோபம் அதிகரித்து உங்களுடைய கஸ்டமர்ஸ் கிட்ட சண்டை போட்டு எதிரிகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பதவி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வரவேண்டிய பதவி நீட்சிமைத்தன்மை அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீட்சிமைத்தன்மைன்னா குறைவான பதவி உயர்வு, இல்லை பதவி உங்களை டிமோட் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் சங்கடங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகளுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். ஏன்னா உங்களை பார்த்தாலே பொட்டிப்பமாக அடங்கிடுறாங்க. அதனால் பெருசாக பிரச்சனை இல்லை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் உண்டான பரிகாரம் என்ன? பிராயஷ்சித்தம் பண்ணால் எங்களுக்கு பிரச்சனை வராது, எதிரிகள் தொல்லை இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டேன்னா சிவ வழிபாடு, சிவசக்தி வழிபாடு ரெண்டுமே பண்ணணும். அம்பாளையும் வழிபடணும், சிவனையும் வழிபடணும். சிவனை காத்தாட வேளையில் வழிபடணும். சக்தியை, அதாவது அம்பாளை சாயந்தர வேளையில் 6 மணி வாக்கில் 5:30 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளார லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து வழிபடுங்கள். உங்களுக்கு எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகும், மன நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறைவதற்கு அம்பாளின் அனுகிரகம் உங்களுக்கு துணை இருக்கும். இந்த மே மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. ஏன்னா நிறைய பேர் கடந்த காலங்களில் நிறைய பேர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மாதாந்திர பலன்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்குது, உதவிகரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை அறிந்து கொள்ளும் விருப்பம் உள்ளவர்கள் நம்மகிட்ட கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அணுகலாம். இதை தவிர இந்த சேனலை பார்க்குறவங்க அனைவரும் உங்களுடைய தினப்பலன், மாதாந்திர பலன்களை, வாராந்திர பலன்களை உடனுக்குடன் உங்களிடம் வந்தடைவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல்னு எனேபிள் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் எனேபிள் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஒவ்வொரு வீடியோஸையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நெகட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் யாராக இருந்தாலும் சரி, மரியாதையுடன் கமெண்ட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் மரியாதையோடு அப்படின்னா, நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் உங்களுடைய தராதரம் அந்த இடத்துல குறையிறது. உங்களுடைய தகுதியை நீங்களே குறைத்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக தான் மரியாதையோடு கமெண்ட் பண்ணுங்கன்னு. சில பேர் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. தவறான வார்த்தைகளை பயன்படுத்தப்படும் கமெண்ட்டுகள் ரிமூவ் செய்யப்படுங்கிறதையும் நான் இங்கே தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக இந்த மாதத்தில் உங்கள் அனைவருக்கும் இந்த வருகின்ற மாதங்களில் அனைத்திலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.